பாய்.
இல்லடா, ஆச்சிக்கு பயம் வந்துச்சுடா. பெரியம்மா எங்க பாருங்க. தம்பி வீட்டுல எல்லாம் ரொம்ப வாய் பேசக்கூடாது. இந்த ப்ராப்பர்ட்டி ரெண்டும். எவ்வளவு பெரிய பொண்ணு பாருங்க. எந்த வயசுல நான் பண்ண அம்மா ஆயிட்டேன். நான் எப்போவோ மாமியார் ஆயிட்டேன், சித்தி ஆயிட்டேன், எல்லாமே ஆயிட்டேன்.
கிளவி ஆயிட்டேன்.
எங்க மாமாங்க எவ்வளவு தெளிவா யோசிச்சிருக்காங்க தெரியுமா? எப்படியோ சென்னைக்கு போனா வீட்டுக்கு எங்க அண்ணன் என்ன பெருமையா சொல்லியிருக்காங்க.
எங்க அப்பா எதுவுமே சொல்லல.
அம்மா.
மருமகளுக்கு சொல்லு. புள்ளைய இறக்குறேன்.
எல்லாரும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்ப கூட மாமியார் தனியா தெரியணும்னு பாத்தீங்களா?
ரெண்டு பேரும் எனக்கு தெரிஞ்சு பேண்ட் மேல ஊத்த போறீங்கன்னு நினைக்கிறேன்.
தண்ணி கோபம் பண்றாங்க.
Hi viewers, this is Aafiya. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நானும் ஸ்பெஷலாக உங்கள் கூட பேசும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே இந்த ஆஃபியோட ஸ்பெஷல் லவ் அண்ட் ஹை. நான் எங்கே கிளம்பிட்டு இருக்கேன், என்ன பண்ண போகிறேன் அப்படின்ற ஒரு இன்ட்ரடக்ஷன் வீடியோ மாதிரி எடுத்தேன். ஆனால் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா கேமரா ஆன் பண்ணாமலே எடுத்திருக்கேன் போல். இப்போ அதனால் அந்த வீடியோ எதுவும் இல்லை. இப்போ நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மவுண்ட் ரோட், சென்னை மவுண்ட் ரோட்டில் இருக்கிற எக்ஸ்பிரஸ் அவனுக்கு வந்திருக்கேன். இங்கே மாமன் மூவி பார்க்கலான்னு சொல்லிட்டு டிக்கெட் புக் பண்ணியிருக்கோம். நான் மட்டும் கிடையாது, ஊரில் இருந்து சம்மர் ஹாலிடேஸ்க்கு ஃபேமிலிஸ்லாம் நிறைய வந்திருக்காங்க. அவங்க எல்லாரையுமே நான் வந்து ஒரு 10-12 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தது. அதுக்கப்புறம் இப்போ தான் பார்க்க போகிறேன். ஆமாம், நான் காலேஜ் படிக்கும்போது அவங்கள நான் பார்த்தது இருக்கும். ஒரு 10-12 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அவங்கள நான் பார்க்க போகிறேன். அவங்களும் வந்து ரொம்ப நாள் கழிச்சு என்னை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறாங்க. அதனால் ரொம்ப ஆசையாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இதில் வேறு பார்த்தீங்கன்னா அவங்க பெற்ற பிள்ளைங்களெல்லாம் வேறு கூட்டிகிட்டு வராங்க. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்க போகிறேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா படம் வந்து 4:40க்கு, அதுதான் சின்ராசு சொல்லிட்டு இருப்பார், டைம் என்ன ஆகுது, உன் ஃபேமிலி எங்கே இன்னும் காணோம் அப்படின்னு வர. அதான் நான் சொன்னேன், ஒருத்தர் ரெண்டு பேர் தான் கூட்டிகிட்டு வந்துடலாம், 10-12 பேர் இழுத்துட்டு வரணுமேப்பா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா தங்கச்சி வீட்டில் தான் ஸ்டே பண்ணிட்டு இருந்தாங்க. பாதி படம் போனதுக்கப்புறம் தான் உள்ளே வந்தோம். ஆனால் வந்ததும் என்னை மீட் பண்ணதும் அப்பா செம்ம சீன், அது பயங்கர சீன் இருந்தது. நான் அது உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன். உள்ளே வந்ததுமே படத்துக்கு வந்தாச்சு. பாதி படம் ஓடிச்சு, மீதி பாதி படத்துல இருந்து தான் பார்க்க ஆரம்பித்தோம். எனக்கா மாமன் படம் வந்ததுலேருந்து இந்த படத்தை பார்த்தே ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நான் இவ்வளோ ஹாப்பியாக என் ஃபேமிலி மெம்பர்ஸோட பார்ப்பேன்னு நினைக்கவே இல்லை.
தெரியுமா எப்படி இருந்தது படம்? அறுத்து தள்ளிட்டாங்க. என்னம்மா ஒரு அளவுக்கு தான் அள வைக்கணும். 3 மணி நேரம் அள வைப்பீங்க ஒருத்தங்களை.
நாங்கள் படம் பார்க்க ஆரம்பித்ததே பாதியிலேருந்து தான். அப்பத்துலேருந்தே ஒரே அழுகிற சீனாக ரொம்ப கஷ்டமாக இருக்கிற சீன் மாதிரியே இருந்துச்சா. அதனால தான் பெரியம்மா வந்து ஒரு டைம்னா பரவாயில்ல, எல்லா டைமும் வந்து அழ வைக்கிற மாதிரியே மனசு கஷ்டமாக இருக்கிற மாதிரியே இருக்கிறனால தான் அறுத்து தள்ளிட்டாங்க அப்படின்ட்டு இருப்பாங்க.
இந்த படம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது வந்து யாருக்கெல்லாம் நல்லா ரிலேட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஒரு அண்ணன் இருக்காங்க, தம்பி இருக்காங்க அப்படின்னா அவங்க எல்லாருக்குமே நல்லாவே ரிலேட் ஆகும். எங்கள் அக்காங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் ஞாபகம் வந்துச்சு. ஏதாவது எங்கள் அண்ணன் அவங்கள பார்த்துக்கிட்டது, அவங்க பிள்ளைங்களை பார்த்துக்கிட்டது, அது எல்லாமே கனெக்ட் பண்ணிக்கிட்டாங்க. படம் பார்க்கும்போதெல்லாம் ஒரே அழுகை தான், எல்லா கண்ணுலையும் வந்து தேம்பி நிற்கிது தண்ணி. அதாவது தேட்டரில் வந்து தனியாக ஸ்க்ரீனில் படம் ஓடுதுன்னா இங்கே சீட்டில் வந்து பயங்கரமாக படம் ஓடிட்டு இருந்தது. படம் முடிகிற வரைக்கும் எல்லார் கண்ணுலையும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இருந்துச்சு. எங்கள் அண்ணி வந்து எல்லாரையும் தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து அழாதீங்க அழாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் படம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாரும் முத்து போல சிரிப்பு தான், ஒரே சந்தோஷமாயிடுச்சு, ஹாப்பி ஆயிடுச்சு. அந்த எண்டிங் வந்து சூப்பராக முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் பெரியமாக்கா அந்த ஏசி வந்து தாகல குளிர்து, எப்படா வீட்டுக்கு போவோம் அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. அதுக்கப்புறமா கிளம்பி வந்தாச்சு. பாதி படத்துலேருந்து பார்த்ததுனால ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து, ஐ மீன் ஃபர்ஸ்ட் ஹாஃப்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் மூவி வந்து நான் மிஸ் பண்ணிட்டோம் நாங்கள் எல்லாருமே. அந்த சீன் தான் என்னன்னு தெரியல, அதை நான் சீக்கிரமாக பார்க்கணும். பார்த்துட்டு ஃபுல் படம் எப்படி இருக்குன்னு நான் எப்பயாவது சொல்கிறேன். நான் இப்போ தான் வந்து சின்ன வயசில் சித்தி வீடு பெரியம்மா வீடுன்னு சம்மர் ஹாலிடேஸ்க்கு போன மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ளே சித்தி வீடு அத்தை வீடு நம்ம வீட்டுக்கு சம்மர் ஹாலிடேஸ்க்கு அக்கா பிள்ளைங்க அண்ணன் பிள்ளைங்கெல்லாம் வரும்போது நாட்கள் எவ்வளோ வேகமாடா போகுது அப்படின்ற மாதிரி இருக்குது. இந்த சீன் பார்த்தீங்கன்னா எங்கள் விக்கி ரொம்ப நேரமாக என் தங்கச்சியை வந்துட்டு கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கா சிரிக்க வைக்க. பட் நான் கேமரா இப்படி ஆன் பண்ணதுமே அந்த அம்மா வந்து சிரிச்சிட்டாங்க. எப்போ கேமரா ஆன் பண்ணாலும் நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம சேனலில், ஆன் பண்ணிட்டாங்கன்னா போதும் அவங்க வந்து அப்படியே முத்து போல சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. மால்க்கு யாருக்காவது புதுசாக வராங்க அப்படின்னா இதில் இறங்கி ஏறுறதுக்கு வந்து அவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு பயம் இருக்கும். ஏன் நாங்களே வந்து ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் பயந்துட்டு இருந்தோம். எங்கள் பெரியம்மாலாம் வந்து இதில் வந்ததில்லை போனதில்லை. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு டைம் வந்தாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து எங்கள் அண்ணன் கூட்டிகிட்டு வந்தார் போல். அப்போ நான் அவங்கள மீட் பண்ணலை. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் நான் இதில் சொல்லணும். நான் ஸ்டார்டிங்கே வந்து சொல்லியிருக்கணும், ஆனால் ஸ்டார்டிங் சொல்ல டைம் இல்லை, அதனால தான் சொல்லலை. அப்புறம் சொல்கிறேன்னு கூட நான் சொல்லியிருப்பேன். நாங்கள் வந்து இந்த படம் 4:40ன்றனால சீக்கிரமாகவே வந்துட்டோம் மாலுக்கு. இவங்க எல்லாருமே அதுக்கப்புறம் தான் வந்தாங்க. நாங்கள் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நான் வந்து என்ட்ரி பக்கம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இவங்க வந்தால் இந்த பக்கம் தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கேன். அப்புறம் தங்கச்சிங்க வந்தாங்க. தங்கச்சிங்க கூடயே பின்னாடி பிள்ளைங்கள்லாம் வந்தாங்க. ஓகே வந்துட்டாங்க. பின்னாடி எங்கள் பெரியம்மா எங்கே, எங்கள் அக்கா எங்கே, எங்கள் அண்ணி எங்கே, நான் தேடிக்கிட்டே இருக்கேன், காணவே காணோம். திடீர்னு பார்த்தா இந்த பக்கம் லிஃப்ட் சைடில் வந்திருப்பாங்க போல், கத்திக்கிட்டே வந்துட்டாங்க. பயங்கர ஒரு மாதிரி அப்படியே எனக்கே வந்து ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, அந்த ஃபீல் எப்படி சொல்கிறதுனே தெரியல. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த சீன் தான் முக்கியமாக வீடியோ எடுத்திருக்கணும். இந்த நான் என் சேனல் ஸ்டார்ட் பண்ணி இப்போ வரைக்கும் போட்ட எல்லா வீடியோஸோட ஒரு ஹைலைட்டான சீனே அந்த சீன் தான் இருந்திருக்கும். ஆனால் சின்ராசு எடுக்கலை. ஏன்னா அவர் ஸ்டன் ஆகி நின்றுட்டார், அப்படியே ஷாக் ஆகிட்டார் ஒரு பக்கம். என்னது நம்ம குள்ளச்சிக்கு இவ்வளோ ஒரு பாசமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து கட்டி பிடிச்சி தழுவி கிழுவி அப்பா பயங்கர அன்பு. எனக்கு வந்து அப்படியே எப்படி ஆயிடுச்சுன்னா, நான் ஒரு பக்கம் அப்படியே என் ஃபேஸ் ஃபுல்லாக என் பாடி ஃபுல்லாக அப்படியே பிங்க் ஆகிடுச்சு, ரோஸ் ஆகிடுச்சு. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ பாச்சக்காரங்களா எங்கடா இருந்தீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுலேயும் எங்கள் அண்ணி பார்த்தீங்கன்னா என் மேலே ரொம்ப பாசம். அவங்க நான் வந்து ஒரு டைம் தான் மீட் பண்ணியிருக்கேன், அதுக்கப்புறம் இப்போ தான் மீட் பண்ணுறேன். ஆனால் நிறைய டைம் வந்து என்ன பார்க்கணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எங்கள் அண்ணி பார்த்தீங்கன்னா உண்மையாகவே எங்கள் ஃபேமிலிக்கு வந்து ஒரு பெரிய கிஃப்ட் மாதிரி. எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து அவ்வளோ ஹக்கு அவ்வளோ கிஸ்ஸு. நான் வந்து அதை பற்றி தான் சொல்லிக்கிட்டு இருப்பேன், எப்படின்றது எங்கள் அண்ணியை பற்றி சொல்லிக்கிட்டு இருப்பேன். ஆக்சுவலி மைக் இல்லாததுனால வந்து பேக்ரவுண்ட் நாய்ஸ் பயங்கர சவுண்டாக இருந்தனால நான் அப்படியே லைவ் வாய்ஸ் போட முடியல, அதனால தான் வாய்ஸ் ஓவர் பண்ணியிருக்கேன்.
யாரு?
அப்பா ஏதோ உங்க அண்ணன் வரான். அப்பா உங்க அப்பா ஏதோ சொன்னான்னு சொன்னீங்களா?
பெருமையா சொல்லிட்டேன்.
எங்க அப்பா எதுவுமே சொல்லல.
அம்மா ஐயோ
அண்ணன் பொண்ணு குசும்பு எதை தெரியுமா? இப்ப பண்ணா பாருங்க, அதுதான் அண்ணன் பொண்ணு குசும்பு.
மருமக குசும்பு.
மருமகள் குசும்பு. என் புள்ளைய இறக்குறேன், என் புள்ளைய இறக்குறேன். எங்க இருக்கான்? மாடி தங்கம். ஏய், இவனை கூட நம்ப கூடாதுடா. இவனும் எங்க அண்ணன் குசும்பு வந்துடும். ஒழுங்கு மரியாதை இப்படி சொல்றேன்.
சொல்லியா வீடியோல எங்க அப்பா
சொல்லுங்க அத்தை என்னெல்லாம் எப்படி கிச்சன் வச்சிருக்கீங்க?
சூப்பரா சொல்லுவோம். எங்க அத்தை வந்து நீட்டா கிச்சன் வச்சிருக்காங்க. இதெல்லாம் எங்க அத்தை சொல்ல சொன்னாங்க. எப்படி
ஒரு 5 நிமிஷம் முன்னாடி புள்ள தானா பெருமையா சொல்லுச்சு. ஒரு வீடியோ ஆன் பண்ண சொல்லிட்டு குடும்ப மானத்தையே வாங்கிடுச்சு.
நல்லா பேசு. என்ன பேசணும்? அத்தை பத்தி பெருமையா பேசுது. எங்க அத்தை அழகா இருப்பாங்க. எல்லாரும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சர்ச்சைக்கே பண்ணுங்க.
சொல்ல தெரியுதடா.
பாத்தீங்களா? வருது பாருங்க குசும்பு.
பாத்தீங்களா? மருமக எப்படின்னு.
உங்க பெரிய அக்கா, உங்க சின்ன அக்கா.
பெரிய அக்கா பாப்கார்ன் வச்சுக்கிட்டு
அன்லிமிட்டெட் பாப்கார்ன். எங்க பெரியம்மா வசதி. எங்க பெரிய அக்கா, எங்க சின்ன அக்கா, டார்லிங் எங்க பெரியம்மா, எங்க பெரியம்மா கேமரா எடுக்கிறவருக்கு மாமியார், பெரிய மாமியார். அதான் பயத்துல கொஞ்சம் நடுவும்.
அவங்க மருமகளை,
அவங்க மருமகள், செல்ல மருமகள், ஒரே ஒரு மருமகள், முத்து போல மருமகள் எங்க அண்ணி. பாத்தீங்களா காம்பினேஷன்?
மாமியார் தனியா
அப்ப கூட மாமியார் தனியா தெரியணும்னு பாத்தீங்களா? நம்ம டிக்கெட்டு.
100 நாள் வேலைக்கு சாக்கடை ஒன்று வேலை போட்டுருவாங்களே.
என் மருமக, என் மருமக சும்மா அப்படி சொல்லிக்க வேண்டியதுதான்.
என்ன அவ்வளவுதானே சும்மா சொல்லிக்க வேண்டியதுதான், அவ்வளவுதானே.
தம்பி வீட்டுல எல்லாம் ரொம்ப வாய் பேசக்கூடாது. இன்னும் ப்ராப்பர்ட்டி ரெண்டும் அவ்வளவுதான். கதம் கதம். என்னடி ராஜகுட்டி, அத்தைக்காக இறங்கி செய்வீங்கல்ல?
செய்வோம்.
எங்க அத்தை எங்க அத்தை.
எங்க அத்தை ராஜ்யம்.
மாமா பின்னாடி ஏதாவது வாங்கி கொடுத்தாலும் பொசுக்குன்னு கூட மாறிடுங்க. இதுங்க. நம்ப கூடாது. எங்க அக்காக்கு ரெண்டு பசங்க. பெரிய அக்கா ஆமால ரெண்டு பொண்ணு ஒரு பையன். ரெண்டு டிக்கெட் வர முடியல.
சித்தியை பார்க்க வந்திருக்கு.
எவ்வளவு பெரிய பொண்ணு பாருங்க. எந்த வயசுல நான் பண்ண அம்மா ஆயிட்டேன்? எந்த வருஷம் பிறந்த? 2008லயே சித்தி.
அதுக்கு 2000லயே ஆயிட்டேன். 2000மா?
நான் எப்போவோ மாமியார் ஆயிட்டேன், சித்தி ஆயிட்டேன், எல்லாமே ஆயிட்டேன்.
கிழவி ஆயிட்டேன்.
கிழவி ஆயிட்டேன். ஆமாங்க, சும்மா பார்க்கதாங்க பாடி இல்லை, கை கால்லாம் நடுக்குது. அது மாதிரி எங்க அக்காவோட ரெண்டு பசங்க.
என் தங்க வெட்கப்பட்டுட்டே இருக்குது வந்ததுல இருந்து. ஜெயக்கொடி மக இப்படி இருக்கலாமா?
நம்ம
ஆமா, இப்படி இருக்க வேண்டாம். எங்க மாமாங்க தான் யாருமே வரல. கண்டிப்பா எல்லாரும் வீட்டுக்கு.
மாமாங்கெல்லாம் சம்மர் வெக்கேஷனுக்கு பொண்டாட்டிங்களை விட்டுட்டாங்க, ஃப்ரீ என்ஜாய் பண்ணுங்கன்னு. இல்ல
எங்க மாமாங்க எவ்வளவு தெளிவா யோசிச்சிருக்காங்க தெரியுமா? எப்படியோ சென்னைக்கு போனா வீட்டுல அடக்க மாட்டாங்க, ஊர் ஊரா ரவுண்ட் அடிப்பாங்கன்னு யாரும் வரல போல. இருந்தாலும் நாங்க எங்க மாமாங்கெல்லாம் ஒண்ணு சொல்லிக்கிறோம், அப்படிலாம் விட்டுற மாட்டோம் தங்கச்சிக்காரங்க. பாத்தீங்கல்ல
மாமா சொல்லிக்கிறோம்.
மொட்டை இங்க பாரு.
எங்க மாமாங்க இந்த வரேன் உனக்கு வாயா பேசுறேன் பின்னாடி நின்னு.
நீங்கள் எல்லாரும் நோட்டீஸ் பண்ணீங்களா என்னன்னு தெரியல. நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் சொல்லியிருப்பேன், நம்ம அக்கா தங்கச்சியாக இருக்கோம் அப்படின்னா நம்ம பிள்ளைங்களுக்கு அம்மா ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம அக்கா பிள்ளைங்களுக்கு நம்ம சித்தி ஆகிடுவோம்னு சொல்லிட்டு அந்த தருணம் நான் அங்கே தாங்க ஃபீல் பண்ணேன். என் அக்கா பிள்ளைங்க அண்ணன் பசங்கள்லாம் வந்து சித்தி அத்தைன்னு கூப்பிடும் போதும் அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. சின்ராசுக்கா என்னது நான் சித்தப்பாவா மாமாவான்னு ஷாக் ஆகிட்டாரு. நீங்கள் கேட்கலாம், அக்கா பிள்ளைங்க இப்போ என்னை கூப்பிடும் போது நான் இப்போ தான் உங்களை சித்தியும் கூப்பிட்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதுதான் உண்மை. சின்ன வயசுலலாம் அவங்கள நாங்கள் பார்த்தது கிடையாது. மேபி சின்ன வயசுல இருந்து எங்களை கூப்பிட்டுட்டு இருக்காங்கன்னா எனக்கு தெரியாது. குழந்தைங்கெல்லாம் பெருசாகிட்டு இப்போ எங்களை கூப்பிடும் போது அது கேட்கறதுக்கே வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு.
சின்ராஸ்
டேய் போங்கடா, நீங்களாம் வளர்ந்து என்ன வயசானவனா ஆக்கிட்டீங்களேன்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு இருந்தாரு.
ஸோ
அன்னைக்கிட்டே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக போயிடுச்சு. அந்த மாலில் ஜஸ்ட் ஒரு படம் பார்த்தோம். அதுக்கப்புறம் எல்லாரும் மீட் பண்ணி பேசிகிட்டு இருந்தோம், ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். அவனா அவ்வளோ சந்தோஷம், அது சொல்ல வார்த்தையே இல்லை. என்ன ஒரு குறை அப்படின்னா எங்கள் அண்ணன் இல்லை, அதுக்கப்புறம் என்னோட இன்னொரு தங்கச்சி இல்லை, எங்கள் ரிசா குட்டி கிடையாது, எங்கள் அருண் வாலி இல்லை. இந்த 4 பேர் இல்லைன்ற குறை நிஜமாவே ரொம்ப பெருசாக தெரிஞ்சுது எனக்கு ஸ்பெஷலி. அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பியாச்சு. கிளம்புனது எதிரில் வந்து நல்லா டீ ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் டே வந்து பீச் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கு நெக்ஸ்ட் டே நம்ம வீட்டுக்கு வரதா இருக்காங்க. ஸோ அதோட விலாகும் வந்து கண்டிப்பாக நம்ம வீடியோவில் வரும். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப thank you so much. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் முக்கியமாக it's Aafi ஹோமை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. நான் அதிகமாக வந்து என்ன ஆசைப்பட்டேன் அப்படின்னா இங்கே என்ன நடக்குதோ அது அப்படியே லைவாக வந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிருந்தேன். எனக்கு வாய்ஸ் ஓவர் பண்ணுறதை விட அங்கே லைவாக என்ன நடக்குது அது வந்து ஒரு மெமரபுளாக இருக்கும் நம்மளுக்கு அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். பட் எனக்கு மைக் இல்லாதனால அங்கே பேக்ரவுண்ட் நாய்ஸும் ஹெவியாக இருந்தனால என்னால் வந்து அதை அப்படியே வந்து அப்லோட் பண்ண முடியல. அப்படியே நீங்கள் கேட்டாலுமே உங்களுக்கு ரொம்ப இறையிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால தான் வாய்ஸ் ஓவர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வாய்ஸ் ஓவர் பிடிச்சிருக்கா இல்லை லைவ் வாய்ஸ் பிடிச்சிருக்கா, அது எப்படி வேணுன்றது மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க.
இந்த
வீடியோ இதோட முடியுது. நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக வரும். அதே மாதிரி நம்ம சேனலில் டெய்லி ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.